Hi friends, welcome to kiddo bai kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரை ஸ்பெஷல் கடப்பா கார சட்னி. இது இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 10 வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன், ஒரு துண்டு புளி, 10 வெள்ளைப்பூண்டு, 20 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, உப்பு தேவையான அளவு. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். அதுக்கு கடாயில் நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு கருவேப்பிலை தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த சட்னி, அதையே இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இப்போது கொஞ்சமாக ஜாரில் கழுவுன தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கா அப்படின்னு. நம்ம இந்த சட்னி தாளிக்கும் போதே பாதி காரம் நமக்கு கம்மியாயிடும். சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ். நல்லா தண்ணி சுண்டுற வரைக்கும் கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான நம்ம மதுரை ஸ்பெஷல் கடப்பா கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இப்போ சூடாக தோசை இட்லி கூட சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். 10 தோசை பத்தாது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம கிடுபாய் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.